மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் நடைபெற்ற பெண் மருத்துவருக்கு ஏற்பட்ட அந்த வன்முறை சம்பவம், கற்பழிப்பு, படுகொலை பெண்ணினத்திற்கே விடுத்த மிகப்பெரிய சவாலாகும் என்று இங்கு இந்தியா முழுவதும் அனைத்து மருத்துவர்களும் மருத்துவத்தில் இருப்பவர்களும் பொது வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதுபோன்ற சம்பவம் எதிர்காலத்தில் நடைபெறாமல் தடுப்பதற்கு மாநில அரசு உரிய முயற்சி எடுக்க வேண்டும் என்று என்னுடைய கருத்து.
நேற்று வந்து அவசர செயற்குழு கூட்டம் கூட்டியிருக்காங்க.
அவசர செயற்குழு கூட்டம் எதற்காக கூட்டப்பட்டது, எந்த நோக்கத்திற்காக கூட்டப்பட்டது என்பதை கூட்டியவர்கள் தான் தெரிவிக்க வேண்டும்.
இது சம்பந்தமா வந்து நீங்க எதுவும் வந்து கேள்வி இல்லை, ஏன்னா இது செல்லாதுன்னு சொல்லி அறிவிக்கலன்னு சொல்லி.
ஏற்கனவே 5 வழக்குகள் எங்களுக்கும் அவர்களுக்குமாக சென்னை சிவில் சூட்டாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது. வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தெரிவித்துக்கிறேன். இடையில் நான் எந்தவித கருத்தும் தெரிவிப்பதற்கு இல்லை. சொல்லுங்க.
கலைஞர் நூற்றாண்டு நாணயத்தை வெளியிட்டதுக்கு வந்து திமுக மாவட்ட செயலாளர் பூரா நக்கல் பண்ணிட்டாங்க.
கலைஞர் உருவம் பொறித்த நாணயம் வந்து வெளியிட போறாங்க. அதுக்கு வந்து கூட்டணி கட்சியான ராகுல் காந்தி அழைப்பு விடாம பாஜக மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து அழைப்பு கொடுத்திருக்காங்கன்னு சொல்லி அமைச்சர் வந்து திமுக உறவு
விழா நடத்துகின்ற சம்பந்தப்பட்டவர்கள் தான் இந்த கேள்வியை நீங்கள் கேட்க வேண்டும்.
அது
அடுத்து வாங்க, அடுத்த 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 சப்ஜெக்ட், அடுத்த சப்ஜெக்ட்.
இல்ல, ஜெயலலிதா அம்மாவை வஞ்ச ஜெயக்குமார் திமுக அமைச்சர்களோட வந்து ஜெயக்குமார் தேநீர் விருந்து கவர்னர் அளித்த தேநீர் விருந்துல பேசியிருக்காரு.
தாமோ அன்பரசன் வந்து தேநீர்ல வந்து
யார் யாரு?
அதாவது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா வந்து இழிவா பேசினதாக தாமோ அன்பரசன் மீது வந்து கடுமையா ஜெயக்குமார் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாரு. ஆனா தேநீர் விருந்துல வந்து அவங்களோட உறவாடி இருக்காரு.
கவர்னர் விருந்துல
இது இரட்டை நிலைப்பாடுல வந்து ஜெயக்குமார் இது பண்றாரு.
இல்ல, இதுல வந்து.
அதை பத்தி உங்களோட கருத்து
இரட்டை நிலைப்பாடு எடுத்த ஜெயக்குமாரிடம் கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள்.
இல்ல, உங்களோட கருத்து.
சார், இபிஎஸ் வந்து ராஜாஜிக்கு சமமானவர்.
ஏற்கனவே சொல்லிவிட்டேன், அவர் நடத்துகின்ற நாடகங்களுக்கெல்லாம் நான் விளக்கம் சொல்ல தேவையில்லை.
சார், இபிஎஸ் வந்து ராஜாஜிக்கு சமமானவர், அவருக்கு வந்து அவ்வளவு ஞாபக சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லி பொன்னையன் சொல்லியிருக்காரு.
நீங்க கேட்கும் போதே சிரிக்கிறீங்க. அதுல இருந்து அந்த கேள்வி எந்த வகையில் இருக்கிறது என்று நீங்க தெரிந்து கொள்ளலாம். சொல்லுங்க. அவ்வளவுதான். நன்றி, வணக்கம், வாழ்த்து. ஏன் சிரிச்சீங்க? அதுக்கு விளக்கம் சொல்லுங்க. ஏன் நிறுவனம் சிரிச்சீங்க அந்த கேள்வி கேட்கும்போது சொல்லுங்க. சொல்ல மாட்டீங்களா?